வணக்கம். சிலர் உணவு சாப்பிட்டு முடித்த கையோட டீ இல்லைனா காஃபி குடிக்கிற பழக்கத்தை வச்சுருப்பாங்க. அப்படி குடிக்கும்போது உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும்னு சொல்லப்படுது. இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். டீ மற்றும் காஃபியில் நிறைய பாலிஃபினால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. டீயில் டேனின்னு சொல்லக்கூடிய பாலிஃபினால் இருக்குது. இரும்புச்சத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அவை வந்து பார்த்திங்கன்னா ஹீம் அயன், அப்புறம் நான் ஹீம் அயன் அப்படிங்கிறது. சைவ உணவுகளான கீரை, முளைக்கட்டிய பயிறு இதில் எல்லாம் இருந்து கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்தை ஹீம் அயன்னு சொல்லுவாங்க. அசைவ உணவுகளான மட்டன், சிக்கன் போன்றவற்றிலிருந்து கிடைக்கிற இரும்புச்சத்தை நான் ஹீம் அயன்னு சொல்கிறோம். காஃபியில் டீ அளவு இல்லை அப்படின்னாலும் காஃபியில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ் இருபது முதல் முப்பது சதவீதம் இரும்புச்சத்தை உடம்பு உறிஞ்சிக்கிறத தடுக்குது. இரும்புச்சத்து உடம்புல நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட உடம்புல ஹீமோகுளோபினோட அளவு பன்னிரெண்டுக்கு மேல் இருந்துச்சுன்னா இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகிறதில்ல. அதே நம்ம டீ குடித்தோம் அப்படின்னு சொன்னால் டீயில் இருக்கிற டேனின் தாவரங்களில் இருக்கிற இரும்புச்சத்தை உரு உடலில் வந்து உறிஞ்ச விடாமல் தடுக்குது. அதனால் கீரை, முளைக்கட்டிய பயிறு, பேரிச்சம்பழம் போன்றவற்றை இரும்புச்சத்துக்காக நம்ம எடுத்துட்டு அது உடனே ஒரு டீயை குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற டேனின் ஐம்பது சதவீதம் வரைக்கும் உடம்புல இருக்கிற இரும்புச்சத்தை உடம்புல சேர விடாமல் தடுப்பதாக சொல்லப்படுது. அதிலும் பிளாக் டீ வந்து பார்த்திங்கன்னா இதை விட அதிகமாகவே இந்த வேலையை செய்யும். அப்போது நம்ம உடம்புக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது, ஹீமோகுளோபினோட அளவு பத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னா, அதிலும் சைவ உணவு மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்ம சாப்பிட்டோன்னே டீ காஃபி குடிக்கிறதுங்கிறது பாதிப்பை ஏற்படுத்தும். அசைவத்தில் இருக்கிற ஹீம் அயனுக்கு டேனினால் பிரச்சனை இல்லை. ஆனால் சைவ உணவு எடுத்துக்கிறவங்க இரும்புச்சத்து குறைபாட்டுடன் இருந்து சாப்பிட்ட உடனே டீ குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதனால் அஃபெக்ட் ஆகும். இரும்புச்சத்து உணவுகளை எடுத்துக்கும் போது இரண்டு மணி நேரத்துக்கு முன்பும் இரண்டு மணி நேரத்துக்கு பின்பும் டீ காஃபியை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. இதனால் இரும்புச்சத்து உடம்பால் உறிஞ்சப்பட்டு இரத்த சோகை நோய் குணமாகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.